தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
சென்னை கமலா திரையரங்கில் தனது நடிப்பில் வெளியான தலைவன் தலைவி திரைப்படத்தை காண நடிகர் விஜய் சேதுபதி சென்று ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்துள்ளார். பாண்டியராஜ் இயக்கத்தில் விஜய் சேதுபதி, நித்யா மேனன், யோகி பாபு நடிப்பில் வெளியான தலைவன் தலைவி திரைப்படம் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்று முதல் நாளிலேயே ஆறு கோடியை வசூலித்துள்ளது. இந்நிலையில் படக்குழுவினருடன் கமலா திரையரங்கம் சென்ற விஜய் சேதுபதியை ரசிகர்கள் சூழ்ந்து கொண்டு செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். பின்னர் செய்தியாளர்களை படக்குழு சந்தித்த போது அனைவருக்கும் நன்றி தெரிவித்த விஜய் சேதுபதி இயக்குனர் பாண்டியராஜ் கன்னத்தில் முத்தம் கொடுத்தார். பின்னர் பேசிய இயக்குனர் பாண்டியராஜ், கடைக்குட்டி சிங்கம், நம்ம வீட்டு பிள்ளை படங்களுக்கு பிறகு ஃபேமிலி ஆடியன்ஸ் கூட்டம் கூட்டமாக வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் என்னன்னா இவ்வளவு இவ்வளவு ஃபேமிலி க்ரௌடு தியேட்டருக்குள்ள போய் பார்த்தா ஃபுல்லா ஃபேமிலியாவே இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் எப்படி கடைக்குட்டி சிங்கம் நம்ம வீட்டு பிள்ளைய கொண்டாடுனீங்களோ அதே மாதிரி தலைவன் தலைவியும் கொண்டாடுறீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. எல்லாரும் இந்த படம் பாருங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். Thank you.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.